தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பான்மையின மக்களை நெகிழ்ச்சிப்படுத்திய முஸ்லிம் மக்கள். தென்னிலங்கையில் கணவனை கொலை செய்த மனைவி, உடந்தையாக இருந்த சகோதரன். நாட்டில் பல பகுதிகளிலும் வாழும் முஸ்லிம் மக்கள் தன்சல் அமைத்து பெரும்பான்மையின மக்களுக்கு உணவு வழங்கியமை தொடர்பாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த செயலானது முஸ்லிம் மக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் வெசாக் தினத்தை முன்னிட்டு அவர்கள் தன்சல் அமைத்து அங்கு பெரும்பான்மையின மக்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் பொருட்களை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்பொழுது இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்ற நிலையில் முஸ்லிம் மக்கள் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளமை என்பது பெரும்பான்மையின மக்கள் நெகிழ்ச்சி அடைவதாகவும் கூறியுள்ளார்கள். மற்றும் இன்றைய காலகட்டத்தில் நிலவி வரும் பொருளாதார நெருக்கடியையும் பொருட்படுத்தாது பொருட்கள் அதிக விலையில் விற்கப்பட்டாலும் அவர்கள் தன்சல் அமைத்து இவ்வாறு செயற்பட்டுள்ளமை என்பது அனைவராலும் பாராட்டக்கூடிய விடயமாக இருந்து வருகின்ற வகையில் பலரும் இந்த முஸ்லிம் மக்களுடைய செயற்பாட்டிற்கு பாராட்டுகளையும் வழங்கி வருகின்றார்கள். இலங்கையில் உள்ள பகுதி ஒன்றில் தன்னுடைய கணவருக்கு விஷம் மருந்து கொடுத்து கணவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து சந்தேகத்திற்கிடமாக மனைவி மற்றும் அவருடைய சகோதரனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் கடந்த இருபதாம் தேதி பெலியத்த பகுதியில் உள்ள பிரதேசம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் உயிரிழந்தவருடைய மனைவி நாற்பத்தி ஐந்து வயதை உடையவர் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவருடைய சகோதரனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மூன்று பிள்ளைகளின் தாயாக இருந்த மனைவி தன்னுடைய கணவரை கொலை செய்வதற்கு அவருடைய சகோதரன் உதவி இருக்கின்றார் என்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போது தெரிய வந்துள்ளதை அடுத்து இந்த குற்றச்சாட்டின் பேரில் அவருடைய சகோதரன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் சம்பவ தினத்தன்று கணவர் வீட்டிற்கு வருகை தந்த வேளை தன்னுடைய கணவர் மது அருந்துவதை வழக்கமாக வைத்திருந்த நிலையில் அவருடைய மதுவுக்குள் விஷத்தை கலந்துள்ளதாகவும் இதனை அடுத்து தன்னுடைய கணவருக்கு அருந்துமாறு கொடுத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மது அருந்தியதை அடுத்து கணவருடைய உடலில் சுகயீனம் ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக வீட்டிலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து மனைவி உடனடியாக இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவலினை வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருகை தந்து பார்த்த பொழுது கணவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக இருந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சடலம் அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்ற பின்னதாக பிரேத பரிசோதனைகளில் குறித்த கணவர் அருந்திய மதுவில் விஷம் கலக்கப்பட்டிருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்த நிலையில் மதுவுக்குள் விஷத்தினை கலந்தது அவருடைய மனைவிதான் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டின் பேரில் மனைவி கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது இதற்கு உதவியாக இருந்த அவருடைய சகோதரனும் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்னும் மூன்று பிள்ளைகளின் தாயாக இருந்து வந்த இவர் எதற்காக தன்னுடைய கணவரை இவ்வாறு கொலை செய்ய வேண்டும் என்று பல கோணங்களில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் தென்னிலங்கையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.